வணக்கம். தலைப்புச் செய்திகள். சுதந்திர தின கொண்டாட்டத்தில் கிட்டத்தட்ட நூறாயிரம் மலேசியர்கள் திரளாக கலந்து கொண்டார்கள். நாட்டில் அறுபத்தி ஏழாவது சுதந்திர தின கொண்டாட்டம் டத்தரன் புத்ராஜெயாவில் வெகு விமரிசையாக இன்று நடைபெற்றது. மாட்சிமை தங்கிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் சுல்தான் இஸ்கண்டார் இக்கொண்டாட்டத்திற்கு தலைமை ஏற்றார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் உட்பட அமைச்சர்கள், துணை அமைச்சர்கள், தூதர்கள், உயர் அரசு பணியாளர்கள் என பலரும் இக்கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டார்கள். இவ்வாண்டு அணிவகுப்பில் கிட்டத்தட்ட பதினேழாயிரம் பேர் கலந்து கொண்டார்கள். மலேசியர்கள் மட்டுமின்றி வெளிநாட்டவரும் தத்தம் குடும்பத்தாரோடு கலந்து கொண்டு அணிவகுப்பை கண்டு ரசித்தனர். ஜலான் மஸ்ஜித் இந்தியாவில் புதையுண்ட விஜயலட்சுமியை மீட்கும் பணி உடனடியாக நிறுத்தப்படுகிறது என்று கூட்டரசு பிரதேச அமைச்சர் டாக்டர் ஜலிஹா முஸ்தபா தெரிவித்துள்ளார். நடைபாதை உள்வாங்கி சரிந்து விழுந்ததில் இந்தியாவின் ஆந்திராவைச் சேர்ந்த விஜயலட்சுமி புதையுண்டார். கடந்த வெள்ளிக்கிழமை நடந்த இச்சம்பவத்தை தொடர்ந்து அவரை தேடும் பணி ஒரு வார காலமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் விஜயலட்சுமியை தேடும் பணி இன்றுடன் நிறுத்தப்படுகிறது என்றும் போலீஸ், தீயணைப்பு உட்பட மீட்புக் குழுவினருடனான பேச்சுவார்த்தைக்கு பின்னர் இந்த முடிவு எடுக்கப்பட்டது என்றும் அமைச்சர் தெரிவித்தார். விஜயலட்சுமி இந்தியாவைச் சேர்ந்தவர் என்பதால் தேடும் பணிகள் அனைத்தும் இந்திய தூதரகத்திற்கு தெரிவிக்கப்பட்டது. அதேவேளை இந்திய தூதரும் ஆறாவது நாளன்று நேரில் வந்து தேடுதல் பணிகளை பார்வையிட்டார். அயராமல் தேடுதல் பணியில் ஈடுபட்டு வந்த மீட்புப் பணி குழுவின் நடவடிக்கைகளை இந்திய தூதர் ரெட்டி பாராட்டினார். இந்த நிலையில் மீட்புப் பணி நிறுத்தப்பட்டது குறித்தும் அவரிடம் தெரிவிக்கப்பட்டது என்று அமைச்சர் ஜலிஹா தெரிவித்தார். தேடும் பணி நிறுத்தப்பட்டதை விஜயலட்சுமியின் குடும்பத்தினர் ஏற்றுக்கொண்டார்கள் என்று அமைச்சர் டாக்டர் ஜலிஹா முஸ்தபா செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். Malaysia வுக்கு வாகனத்தில் செல்லும் சிங்கப்பூரர்கள் அந்த நாட்டின் வாகன நுழைவு உரிம விஇபி முறை குறித்து தகவல் தெரிந்து கொள்ள உட்லண்ட்ஸ் தகவல் முகப்புக்கு நேரில் செல்வதற்கு முன்னர் பதிவு செய்து கொள்ள வேண்டும். உட்லண்ட்ஸ் தொழில்துறை பூங்கா இ ஐந்தில் இருக்கும் அந்த முகப்புக்கு உதவி நாடி பலர் ஒரே நேரத்தில் திரளாக வந்ததால் கூட்டத்தை கட்டுப்படுத்த இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. முகப்பை நடத்தும் சிங்கப்பூர் நிறுவனமான மை விஇபியின் தற்காலிக நிர்வாகி அங் போ ஹெங் இதனை தெரிவித்தார். பொதுநலன் கருதியும் மக்களை காக்கும் கடமையை நிறைவேற்றும் வகையிலும் ஃபார்முலா ஃபோர் கார் பந்தய பாதையில் வைக்கப்பட்டுள்ள மறைமுக மதுபான விளம்பரங்களை உடனடியாக அகற்ற தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.
தமிழ்நாட்டில் மேலும் இரண்டு வந்தே பாரத் ரயில் சேவையை காணொலி மூலம் பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். தமிழ்நாட்டில் தற்போது ஐந்து வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படும் நிலையில் மேலும் இரண்டு ரயில்கள் இயக்கப்படுகின்றன. சென்னை எழும்பூர் நாகர்கோவில், மதுரை பெங்களூரு கேண்டோன்மெண்ட் இடையே அந்த ரயில்கள் இயக்கப்படுகின்றன. ஆந்திர பிரதேசத்தில் பெய்து வரும் கனமழை மிக கனமழையாக தொடரும். வடக்கு ஆந்திர கடற்கரையை ஒட்டிய மேற்கு மத்திய மற்றும் வடமேற்கு வங்காள விரிகுடாவில் நிலவிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இன்று வலுவடைந்துள்ளது. இது மேலும் மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து இன்று நள்ளிரவில் கலிங்கப்பட்டினத்திற்கு அருகில் வடக்கு ஆந்திரா மற்றும் தெற்கு ஒடிசா கடற்கரையில் கரையை கடக்க வாய்ப்புள்ளது என்று இந்திய வானிலை மையம் கூறியுள்ளது. சிங்கப்பூர் பீச் ரோட்டில் உள்ள கோல்டன் மைல் டவர் கட்டடத்தில் தீப்பற்றி கொண்டது. அந்த கட்டடத்தில் இருந்து நாற்பத்தைந்து பேர் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாக சிங்கப்பூர் குடிமை தற்காப்பு படை கூறியது. கட்டடத்தின் மேல் தளத்தில் உள்ள கார் நிறுத்துமிடத்தில் தீ மூண்டதாக கூறப்படுகிறது. சமூக ஊடகத்தில் பகிரப்பட்ட படங்களில் பனிரெண்டுக்கும் அதிகமான வாகனங்கள் தீப்பற்றி எரிவதாக தெரிகிறது. ஜப்பானின் தென்மேற்கு வட்டாரத்தில் ஷன்ஷான் சூறாவளி அபாயம் தொடர்கிறது. ஐந்து மில்லியனுக்கும் அதிகமானோரை பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. சூறாவளி வெப்பமண்டல புயலாய் வலுவிழந்திருக்கிறது. இருப்பினும் மழையும் பலத்த காற்றும் ஓயவில்லை. ஆறு பேர் மாண்டனர், எண்பது பேர் காயமடைந்தனர் என்று ஜப்பானிய அரசு அறிவித்துள்ளது. நாக் அஸ்வின் இயக்கத்தில் அமிதாப் பச்சன், பிரபாஸ், கமல்ஹாசன், தீபிகா படுகோன், திஷா பதானி உள்ளிட்ட பலர் நடிப்பில் வெளியான படம் கல்கி two eight nine eight A D ஆயிரம் கோடியை வசூலித்து சாதனை படைத்துள்ளது. படத்தின் தயாரிப்பாளர்களில் ஒருவரான ஸ்பனா தத், கல்கி two eight nine eight A D படத்தின் இரண்டாம் பாகத்தின் படப்பிடிப்பு ஈராயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு தொடக்கத்தில் தொடங்கப்படும், ஆனால் ஈராயிரத்து இருபத்தெட்டாம் ஆண்டுதான் வெளியாகும் என்று தெரிவித்துள்ளார். இந்த பேட்டி இணையவாசிகள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. அமெரிக்க பொது டென்னிஸ் தொடரின் மூன்றாவது சுற்றில் உலகின் இரண்டாம் நிலை வீரரான செர்பியாவின் நோவாக் ஜோகோவிச் இருபத்தெட்டாம் நிலை வீரரான ஆஸ்திரேலியாவின் அலெக்சி பாபரினை எதிர்கொண்டார். இப்போட்டியில் ஜோகோவிச் எளிதாக வெற்றி பெறுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஜோகோவிச்சிற்கு அதிர்ச்சி அளிக்கும் வகையில் அலெக்சி பாபரினிடம் தோல்வியடைந்து போட்டியிலிருந்து வெளியேறினார். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்கு நம்பிக்கை இணையதளத்தை பாருங்கள். நன்றி, வணக்கம்.